ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஆண் பெண் இருபாலருக்கும் சுக்கிலம் உண்டு. சுவாமி, ஸ்திரீக்கு சுக்கிலம் உண்டோ? அப்படி உண்டெனினும் அது எப்படி கர்ப்பபாத்திரத்தில் விழுகிறது? ஸ்திரீக்கும் சுக்கிலம் உண்டு. ஸ்திரீக்கும் சுக்கிலம் உற்பத்தியாகி வருவதாகிய ஒரு கருவி, அதாவது புருஷன் என்று அபிமானித்து வருபவர்களுக்குள்ள மூத்திர குழாய்க்கு சமமான ஒரு கருவி உண்டு. அதன் வழியேதான் அவர்களுக்கு மூத்திரமும் சுக்கிலமும் வருகின்றன. நமக்கும் அவ்விதமேதான் மூத்திர குழாயின் வழி மூத்திரமும் சுக்கிலமும் வருகின்றன. எனில் ஸ்திரீகளுக்குள்ள குழாய்க்கு கீழே கர்ப்ப பாத்திரமாகிற பை போலிருக்கிற ஒரு தோல் சேர்ந்து மூடப்பட்டிருக்கிறது. அது புணர்ச்சி சமயத்தில் வாயுவின் சக்தியினால் திறக்கப்படுகிறது. அது எவ்விதமெனில், ஒரு தோல் பந்திற்குள் பம்பினால், அதாவது குழலால் காற்றை உட்செலுத்துவது போலாகும். அது திறந்த சமயத்தில் அதில் இரத்தம், நீர் முதலியவை சென்று விழுந்து தளர்ச்சியாகின்றது. அதில் புருஷன் என்று சொல்லி வருகின்றவருடையவோ அல்லது ஸ்திரீகள் என்று சொல்லி வருகின்றவருடையவோ சுக்கிலம் முட்டை வடிவமாக சென்று விழுவதும், அது அந்த தளர்ச்சியிலிருந்து பெரியதாகி முதிர்ந்து உடைந்து வெளியில் வரவும் செய்கின்றன. அதில் ஸ்திரீ என்கிற உருவமும் புருஷன் என்கிற உருவமும் உண்டாகின்றன. ஆத்ம வணக்கம்.